ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட ட்ரீம் வெட்டிங் எப்படிலாம் இருக்கும்னு நினைக்கிறீங்க? கேமரா பார்த்து பேசுங்க. உங்க ட்ரீம் வெட்டிங் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ட்ரீம் வெட்டிங் அப்படின்லாம் பெருசாக இல்லை. ஏன்னா இப்போலாம் பொண்ணு கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது.
ட்ரீம் வெட்டிங்கே கிடையாதா?
அதனால் ட்ரீம் வெட்டிங் அப்படின்னு இல்லை. இப்போ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரீமாக ரொம்ப கிராண்டாக மேரேஜ் பண்ணுற எல்லாருமே பார்த்தீங்கன்னா டிவோர்ஸில் தான் போய் முடியுது.
ஓகே,
அதனால் நல்ல கேரக்டர் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுற ஒரு பொண்ணு கிடைச்சாலே போதும் தான். இந்த ட்ரீம் அந்த மாதிரிலாம் இல்லை.
அதான் ட்ரீம்லாம் அதெல்லாம் இல்லை. ஓகே, அப்போ இருக்க கல்யாணமும் இப்போ இருக்க கல்யாணமும் எது வித்தியாசங்கள் எப்படிலாம் இருக்கு?
ஆமாம், பெரிய
அப்போ இருக்கோ இப்போ இருக்க மேரேஜ்லாம்?
அப்போ உள்ள மேரேஜ் எப்படின்னா, இப்போது ஹஸ்பண்ட் எப்படி இருந்தாலும் அதை வந்துட்டு அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சு. இந்த கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் அப்படின்லாம் சொல்லி ரொம்ப ஒரு மாதிரி கிரிஞ்சாக இருந்துச்சு.
ம். அப்போவா?
இப்போலாம் அப்படி இல்லை. எனக்கு செட் ஆகலையா அவ்வளோதான், டிவோர்ஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். உன் கூட வந்துட்டு நான் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி வாழணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம்லாம் இல்லைல்ல.
ஆ,
ஸோ அந்த ஒரு ரீசன் தான்.
விஷயங்கள் இருக்கா? ஸோ இப்போ செகண்ட் மேரேஜ் பற்றி நான் நினைக்கிறேன். சில பேர் செகண்ட் மேரேஜ் பண்ணால் அதெல்லாம் அது கிராண்டாக பண்ணிட்டு அதான் வீட்டோட முடிச்சுக்கலாம், சிம்பிளாக இருக்கலாம். இன்னமும் அந்த காலங்கள் மாறல. செகண்ட் மேரேஜ்னா ஒரு மாதிரி கேவலமாக பார்க்குறாங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
கேவலம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ நம்ம ஒரு பொண்ணை லவ் பண்ணுறோம், அவங்கள ஆல்ரெடி யாரோ ஒருத்தவங்க லவ் பண்ணியிருப்பாங்க.
ஆ,
ஸோ அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணை நம்ம வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியுமா?
எஸ், நல்லா இருக்கு.
அதனால் இப்போது அவங்களுக்கு ஆல்ரெடி மேரேஜ் ஆயிருக்கு, அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து செட் ஆகலை அப்படிங்கும்போது டிவோர்ஸ் பண்ணிட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறதுல என்னை பொறுத்த வரைக்கும் தப்பு இல்லை. அது அவங்க ரெண்டு பேரோட ஒப்பீனியன், அவங்க ரெண்டு பேரோட அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது.
அண்டர்ஸ்டாண்டிங்.
ஏன்னா இப்போது வீட்டில் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, அவன் ஒரு குடிகாரனாக இருக்கான், இல்லை பொம்பளை பொறுக்கி அந்த மாதிரி இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி வாழணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம்.
ம் ம் பிடிக்கலனா விட்டு போயிடலாம்.
பிடிக்கலன்னா அவ்வளோதான், விட்டுட்டு அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, அவங்க இன்னொரு ப்ராப்பராக தானே மேரேஜ் பண்ணிக்கிறாங்க, திருட்டுத்தனமாவோ இதுவோ இல்லீகலாக எதுவுமே கிடையாதுல்ல.
இல்லை, கரெக்ட் கரெக்ட். யா, உங்க ட்ரீம் வெட்டிங் ஒன்று இருக்கும்ல, அது எப்படிலாம் நீங்க பண்ணணும் ஆசையாக இருக்குது?
ஸோ அதனால் பிரச்சனை இல்லை.
ட்ரீம் அப்படிலாம் வெட்டிங் பண்ணணும், அப்படிலாம் பண்ணணும், கனவுலாம் இருக்கலாம்.
மேரேஜே பண்ணாமல் இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணுது.
நல்லா இருக்கு. அதுவே பெரிய ட்ரீமா?
அதுவே பெரிய ட்ரீம் தான்.
ஓகே.
சிங்கிளாக இருக்கிறதே நல்லாயிருக்கும். No expectation.
ஆ,
எக்ஸ்பெக்டேஷனோடு வச்சு இது பண்ணால் அது டிசப்பாயிண்டில் தான் முடியும். அதனால் எக்ஸ்பெக்டேஷன் நடக்கிறது நடக்கட்டும், அது ஒரு கோ வித் ஃப்ளோவில் இதுவாகட்டும்ன்ட்டு.
நடக்குது நடக்கட்டும். சரி, ஓகே. அப்ப இருக்க கல்யாணமும் இப்ப இருக்க கல்யாணமும் என்ன வித்தியாசம் இருக்கு?
அப்போ இருக்க கல்யாணம்னு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேட்டஸ் பார்த்து கல்யாணம் பண்ண மாட்டாங்க. பையன் நல்லா பையனா காப்பாற்றுவானா அப்படின்னு பார்ப்பாங்க.
ம்.
ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்க, பையனுக்கு ப்ராப்பர்ட்டி இருக்கா, பொண்ணு வந்து நல்லா சம்பாதிக்கிறாங்களா, ப்ளஸ் இவ்வளோ டிமாண்ட் பண்ணுறாங்க, எதிர்பார்க்குறாங்க, ஸ்டேட்டஸ் பார்க்குறாங்க.
ஆ. ம்
எவ்வளோதான் கொடுத்தாலும் பத்த மாட்டுது. அது பையன் வீட்டு சைடும் சரி, பொண்ணு வீட்டும் சரி.
ம்
ஸோ ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் வச்சுக்கிறாங்க. ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் வச்சா அது வந்து சூசைடு இல்லை டைவர்ஸ் அந்த மாதிரி இதில் தான் போகும். ஸோ அதனால் இப்போ இருக்க மேரேஜ்க்கும் அப்போ இருக்க மேரேஜ்க்கும்னா, அப்போ இருக்க மேரேஜ் வந்து ஓகே, வீட்லேயே கூட மேரேஜ் பண்ணிடுவாங்க. இப்போ இருக்க மேரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கிராண்டாக பண்ணும், அப்படியே அதுக்கு ஒரு ஸ்டேட்டஸ் பார்த்து அதுக்கு ஒரு இது இது பண்ணி எப்படி சொல்கிறது, மெகந்தி அது இதுன்னு சொல்லி அதுக்கே ஒரு அந்த மேரேஜ் வீக்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி இது பண்ணுற மாதிரி இருக்குது.
இப்போ வந்து கல்யாணம்னா கிராண்டா தான் பண்ணி ஆகணும்.
ஸோ அப்போ இருக்க மேரேஜ் தான் பெஸ்ட்டு.
ம்.
இப்போ இருக்க மேரேஜ் வந்து கம்பேர் டு பண்ணும்போது இப்போ இருக்க மேரேஜ்க்கும் அப்போ இருக்க மேரேஜ்க்கும் இதுதான் டிஃப்ரெண்ட்டு.
கொஞ்சம் ஓகே, கல்யாணம் ஆயிடுச்சா உங்களுக்கு?
இல்ல, ஆகலைங்க.
சரி, ஓகே, நல்லது. ஸோ உங்க dream wedding first of all எப்படி இருக்கணும்? அதாவது ஒரு ஆசைகள் இருக்கா? சும்மா ஒரு ஒன்
ட்ரீம் வெட்டிங்லாம் ஆசை எதுவுமே இல்ல. ஓகே, ட்ரீம் வெட்டிங்லாம் ஆசை இல்ல. இப்ப இருக்கிற பசங்களுக்கு கல்யாணம் ஆகுறதே ஆசையா தான் இருக்கு.
வந்ததுல ரெண்டு பேரும் சொல்லிட்டு இருக்காங்க.
ஏன் அப்படின்னா அதுதான் ரியாலிட்டி. இன்னைக்கு நிறைய பசங்க லவ் பண்றாங்க. அது வந்து ஒரு சில காரண கட்டத்தினால வந்து பிரேக்கப் ஆகி போயிருது. அடுத்த லவ்க்குள்ள போறதுக்கு பயப்படுறாங்க. ஆனா வீட்லயுமே வந்து கல்யாணம் பண்ணுங்க பண்ணுங்கிற ஒரு ப்ரெஷரும் கொடுக்குறாங்க. ஸோ கல்யாணமும் பண்ணணும், ஒரு நல்ல இடமும் அமையணும் அப்படிங்கிற ஒரு ஏக்கத்திலே நிறைய பேருக்கு வயசும் போயிருது, வாழ்க்கையும் போயிருது. அதனால இப்ப இருக்கிற காலகட்டத்துக்கு நல்ல பொண்ணா போதும்.
கல்யாணம் இருந்தாலே போதும், எதுக்கு வெட்டிங்?
ஆமா, வெட்டிங் சிம்பிளா எனக்கு வந்து லைக் அது ஒரு ஃபோட்டோஜெனிக் மூமெண்ட் தான். மற்றபடி ரெண்டு மனசு வந்து ஒத்து போய் வாழ்ற ஒரு வாழ்க்கை. அவ்வளோ காசு செலவு பண்ணி பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. நமக்கு பிடிச்ச இடத்துல, இல்லை நம்மளோட குலதெய்வம்னு ஒன்று இருக்கும், நம்மளோட ஊர் இருக்கு இல்லையா, அந்த ஊர்ல தான் வந்து நம்ம அப்பாவுக்கு, தாத்தாவுக்கு, தாத்தாவோட தாத்தாவுக்கு எல்லாத்துக்குமே ஒரு இதுல கல்யாணம் ஆயிருக்கும். அவங்களோட மூச்சு காத்து எல்லாமே ஒரு இடத்துல வந்து சர்க்குலேட் ஆகி இருக்கும் இல்லையா? அந்த இடத்துல நம்ம பண்ணோம் அப்படின்னா நம்மளோட அந்த வம்சாவரியா பண்ற அந்த ஒரு பிளெஸிங்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ அதனால ஊர்ல வந்து பண்றது எனக்கு
எனக்கு வந்து சிம்பிளா முடிச்சாவே போதும் தான் தோணுது.
சிம்பிளானா இப்போ ரீசெண்டா சமந்தா மேம் பண்ணாங்களே அந்த மாதிரி சிம்பிளா, அந்த மாதிரியா?
அந்த மாதிரின்னு கூட சொல்ல முடியாது. சிம்பிளா நமக்கு பிடிச்சவங்க, நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்கள கூப்பிட்டுட்டு வந்து சாப்பாடு போட்டு மேரேஜ் பண்ணுங்கிறது என்னோட ஆசை.
அதுதான் ட்ரீம் மேரேஜ். சில பேர் ரொம்ப பயங்கரமா வச்சிருப்பாங்களே.
ஆமா. ஆனா வந்து என்னன்னா, இப்போ நம்மள பிடிக்காதவங்க நிறைய பேர் இருப்பாங்க.
பிடிக்காதவங்க.
ஆமா, இப்ப எனக்கு வரப்போறவருக்கு பிடிக்காதவங்க நிறைய பேர் இருப்பாங்க, என்ன பிடிக்காதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இவ்வளோ பெருசா பண்ணாலும் இவங்கெல்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு நம்மளையவே எப்படி சாபம் தான் விட போறாங்க. ஸோ எனக்கு தெரியும் யார் யார் எப்படி. ஸோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு கல்யாணத்தில் உட்கார வைக்கிறதுக்கு நான் சிம்பிளாக பண்ணி பிடிச்சவங்கள மட்டும் கூட அவங்களுக்கு சாப்பாடு போட்டால் they will bless more.
பிடிச்சவங்கள மட்டும். Okay.
So எனக்கு அதுதான் வேணும்.
ஸோ ஓகே, இப்போ செகண்ட் மேரேஜ் அதை பற்றி உங்களுக்கு தெரியும்ல. இப்போ உங்களுக்கு வரப்போகிற ஹஸ்பண்ட் ஒரு செகண்ட் மேரேஜ் அந்த மாதிரி வந்தால் நீங்கள் ஏற்றுப்பீங்களா மாட்டீங்களா? ஃபர்ஸ்ட் ஒரு மேரேஜ் பண்ணிட்டு இறந்து போயிட்டு ஒரு சம்திங் டிவோர்ஸ்டாக வருவாங்க, அந்த மாதிரி இருந்தால் ஏற்றுப்பீங்களா?
கண்டிப்பாக ஏற்றுப்பேன். இது it's all about character தான். இப்போ இந்த காலத்தில் நல்ல பையனையும் நல்ல பொண்ணையும் அவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிக்கவே முடியாது. நான் சொல்லி தெரிஞ்சுக்கிறதுன்னு இல்லை.
ஓகே.
ஸோ செகண்ட் மேரேஜ் பண்ணவருக்கு மேபி அவருக்கு ஏதாவது இன்டெரக்டாக அப்யூஸ் நடந்திருக்கலாம், இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு விஷயத்தில் மாட்டிருக்கலாம், அதுலேருந்து அவர் அப்போ தான் வந்திருக்கலாம். ஸோ அவரை ஹீல் பண்ணுற ஒரு பெண்ணாக நான் இல்லாமல் அவர் ஹீல் ஆகி வந்ததுக்கப்புறம் என்னை பார்த்து பிடிச்சி பேசினான்னா ஓகே, I will accept.
இப்போ மேரேஜஸ்லாம் more western orient contract பேசிஸாக போயிடுச்சு.
ஓகே.
முன்னெல்லாம் லைஃப் லாங் பாண்டேஜாக இருந்தது. That is the difference.
உங்கள் காலத்துல எப்படி இருந்துச்சு?
எங்கள் காலத்துலாம் one to one, they once gets fixed Apna they will last for எவர்ன்ற மாதிரி தான் இருந்தது.
ஓகே.
இப்போ now afterwards எல்லாம் வெஸ்டர்ன் இன்ஃப்ளூயன்ஸ் ஜாஸ்தியானவுடனே.
வெஸ்டர்ன் இந்த மாதிரி இப்போ ட்ரெடிஷ்னல் வேல அப்படி தானே பண்ணிட்டு இருக்காங்க.
நான் இன்ஃபேக்ட் ட்ரெடிஷ்னலாக தோத்தி தான் வேர் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே.
ட்ரெடிஷ்னல் வேறுனால வெஸ்டர்ன் ஓரியன்ட் தாட்ஸ் வந்துடுச்சு இல்லையா?
ஓகே.
ஹைலி கரப்டட் ஆகிடுச்சு இல்லையா வெஸ்டர்ன் இன்ஃப்ளூயன்ஸு. அதில் வந்து They are more on the easy going way than any responsibility or bondage they not prepared to take.
Okay.
அதனால் that is how.
Okay. So இப்போ வந்து செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிறாங்களா? இப்போ ஒருத்தவங்களுக்கு கல்யாணம் ஆகி அந்த ஒரு ஒய்ஃப்க்கு வந்து ஹஸ்பண்ட் இறந்து போயிட்டாருன்னா, இப்போ செகண்டாக இன்னொருத்தவங்க மேரேஜ் பண்ணுவாங்க. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அதை பற்றின வேலை குட் ஃபிக்ஸஸ். அது செட் ஆயிடுச்சுன்னா it's okay.
Set ஆச்சுன்னா ஓகே.
அதர்வைஸ் அது பெரிய ப்ராப்ளமாக மாதிரி தான் மாறிடும்.
ஸோ உங்கள் காலத்தில் மேரேஜ் வந்து எப்படிலாம் நடந்துச்சு? ஏதாவது ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? எந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு? எத்தனை நாட்கள் நடக்கும் அந்த மாதிரி?
நாட்கள்லாம் யூஸ்வலாக 1.5 டேஸ், அவ்வளோதான்.
1.5 டேஸ். இப்போ ரொம்ப அதிகமாக நடக்குது.
மெயினாக இப்போ வந்து என்னென்னா, ஃபினான்ஷியல் கன்சர்ன் என்னமோ ஆஃப்டர் மேரேஜ் ரிசப்ஷன் வச்சுருந்தாங்க அப்போல்லாம்.
ஓகே.
இப்போ பிஃபோர் மேரேஜே ரிசப்ஷன் ஆயிடுச்சு.
ரிசப்ஷன் வைக்கிறாங்க.
அது ஒரு சேஞ்ச் ஆயிடுச்சு due to financial and other demands of the mandapams and constraint on mandapam occupation on reception.
okay. Okay.
அதனால் அப்படி இது ஆயிடுச்சு.
அந்த காலத்தில் வந்து ட்ரெடிஷ்னலாக நடக்கும். பெரியவங்களுக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் இருக்கும்.
பெரியவங்க எப்போ?
இம்பார்ட்டன்ஸ் இருக்கும். அந்த மரபுன்னு இருக்கு இல்லையா, அது மேக்ஸிமம் அப்படியே தான் மெயின்டைன் பண்ணுவாங்க. அது நமக்கு உடன்பாடு இல்லைனாலும் நம்ம வந்து அதை ஃபாலோ பண்ணுவோம். வந்து ட்ரெடிஷ்னலாக இருக்கும், மரபாக இருக்கும். அதெல்லாம் இப்போ கிடையாது. எல்லா மரபையும் ஈஸியாக உடைக்கிறாங்க. பெரியவங்களுக்கு பெரிய இம்பார்ட்டன்ட் ஒன்றும் கிடையாது. அவங்க ஈஸியாக உடைச்சிடுறாங்க. அது ஜஸ்ட் லைக் that போகிற மாதிரி எல்லாமே. ஏன்னா அப்போது இருந்ததுக்கு இப்போ இருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே வந்து நல்லா ஏர்ன் பண்ணுறாங்க, படிச்சிடுறாங்க. மக்களுக்கு இப்போ இருக்க யங் ஜென்ரேஷன் என்ன நினச்சிட்டாங்கன்னா, படிச்சுட்டா நம்ம எல்லாம் அறிவாளி நினச்சிட்டு இருக்காங்க. பெரியவங்களுக்கு எந்த மரியாதையும் கொடுக்க வேண்டாம், பெரியவங்க சொல்கிற விஷயத்தெல்லாம் நம்ம பிரேக் பண்ணி நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்களே பர்மிஷன் கையில் எடுத்துக்கிறாங்க. ஏன்னா இப்போ ரீசெண்டாக சில மேரேஜ் எல்லாம் போகிறேன், என்னென்னமோ நடக்குது. என்னென்னு மீன்ஸ் தப்பாக எதுவும் கிடையாது, புதுசாக இருக்குது. ஏன்னா என்ன சொல்கிறேன்னா, ஒரு பர்த்டே செலிப்ரேஷன் மாதிரி கல்யாணம் நடக்குது, கல்யாணம் மாதிரி வயசுக்கு வந்து நடக்குது.
ஓகே.
ஸோ அது எதுவும் மரபு இருக்கு இல்லையா? இது வந்து பெரியவங்க தான் செய்யணும், பெரியவங்கன்னா. ஏன்னா இது முக்கியமாக எங்கே அடிக்கும்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சோஷியல் மீடியா அண்ட் கம்யூனிகேஷன் டெவலப்மெண்ட்டை பற்றி. ஏன்னா ஃபஸ்ட்டெல்லாம் வந்து கல்யாணம் நடக்கும்போது பத்திரிக்கை எவ்வளோ தூரம் தான் பத்திரிக்கை எதுவுமே வச்சுட்டு வருவோம்.
ஆமா.
பொண்ணு பார்க்க போகிறோன்னா அவங்க குடும்பத்தாரை கூப்பிடுவோம், எல்லாமே நடக்கும். இப்போ அதெல்லாம் நடக்கிறது கிடையாது. எல்லாம் வாட்ஸ்அப்.
வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விட்டுருக்காங்க.
வாட்ஸ்அப்லேயே அனுப்பிச்சிட்டு எல்லாத்தையும் பண்ணுறதுனால அவங்களோட இம்பார்ட்டன்ட் தெரியல. இப்போ இருக்க ஜென்ரேஷன் அது இம்பார்ட்டன்ட் தெரியல. இது வந்து பத்திரிக்கை எதுவுமே நம்ம கொடுத்துட்டு வர வைக்கிறது எப்படி, ஒரு வாட்ஸ்அப்பில் அனுப்புறது எப்படி, ஒரு எல்லாத்துமே வந்து கமர்ஷியலாகவே மாறிப்போச்சு. கம்யூனிகேஷனும் வந்து எல்லாமே இந்த சோஷியல் மீடியா மாதிரியே மாறிப்போச்சு. இப்போ நம்ம ஜஸ்ட் லைக் பேசுகிற மாதிரி அவங்களையும் பண்ணுறதுனால பெரிய ஒரு ரிலேஷன்ஷிப் இம்பார்ட்டன்ஸ் கிடையாது. இப்போ முன்னாடிலாம் வந்து மாமா இல்லைன்னா எதுவுமே நடக்காது. ஆனால் மாமா இல்லைன்னா நீங்கள் எல்லாமே நடக்கும். அப்பா இல்லைனா எதுவுமே நடக்காது. எனக்கு அப்பா வரலனாலும் எல்லாம் நடக்கும். ஸோ அது மாதிரி வந்து ரொம்ப ஃப்ரீயாக போயிட்டாங்க. அது பேரண்ட்ஸ் மேலேயும் குறைய இருக்குது, சொசைட்டி மேலேயும் குறைய இருக்குது. ஏன்னா ஆள் ஆளுக்கு எங்கேயோ பார்த்து கற்றுக்கிட்டு வந்து பண்ணுறாங்க. அது அப்படி தான் ஓடி, இனிமேல் கரெக்ட் பண்ண முடியாது. அது ஒரு ஜென்ரேஷன், இது ஒரு ஜென்ரேஷன். அது 2.1 2.0 மாதிரி. அது அது வேறு, இது வேறு. ஸோ அந்த காலகட்டத்தில் நாங்கள் இருந்ததுனால எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அப்பாவுக்கு அம்மாக்கெல்லாம் மரியாதை கொடுத்து நல்லா பண்ணியிருக்கோம். இப்போல்லாம் கிடையாது எல்லாம்.
அப்போ இருக்கவங்கலாம் வந்து நல்லா இருக்கணும்னு வந்து வாழ்த்திட்டு போகிறவங்களா இருப்பாங்க. இப்போ இருக்கவங்க வந்து அவங்க என்ன டிசைனில் நகை போட்டிருக்காங்க, அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அதை பார்த்துட்டு எங்கள் சொந்தக்காரில் இப்படி ஒரு பொண்ணுக்கு இப்படி மேரேஜ் ஆச்சு, நீங்கள் இந்த மாதிரி கொடுங்க, அவங்க இந்த மாதிரி கார் கொடுத்தாங்க, இந்த மாடலில் கொடுத்தாங்க, அப்படிலாம் அதை வந்து எப்படி சொல்றது, கண்ணுலயே பார்த்து நோட் பண்ணிட்டு போய் டிமாண்ட் பண்ணுறதா இருக்குது.
என்னென்ன பண்ணியிருக்காங்க? ஆ. ஆ.
அந்த மாதிரி தான் இருக்குது இப்போ இருக்க மேரேஜ்.
யா, ஓகே. ஸோ செகண்ட் மேரேஜ் பற்றி நான் நினைக்கிறேன். இந்த செகண்ட் மேரேஜ் சில பேர் கிராண்டாக பண்ண மாட்டாங்க. செகண்ட் மேரேஜ் சில பேர் வந்து பண்ணுறதுக்கு யோசிப்பாங்க.
ம். ம்.
ஒரு டிவோர்ஸ் ஆன ஒருத்தவங்க இறந்து போனவங்க அந்த மாதிரி இருப்பாங்கல்ல.
ம். ம்.
சில பேர்லாம் வந்து எதுக்கு அதெல்லாம் ரொம்ப கிராண்டாக பண்ண, சிம்பிளாகவே பண்ணலாமே, செகண்ட் மேரேஜ் பண்ணுறதே ஒரு மாதிரி அசிங்கமாக கேவலமாக இன்ன வரைக்குமே பார்த்துட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்?
அது தப்பு இல்லைல்ல.
தப்பு இல்லைல்ல? ம்.
அது தப்பு கிடையாது. அது வந்து இன்னொருத்தவங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சம்யுக்தாவும் அதுக்கப்புறம் ஸ்ரீசாந்த் அவரோட பையன் அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களும் ஆல்ரெடி டைவர்ஸு, அவங்களும் ஆல்ரெடி டைவர்ஸு.
ஓகே.
பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருமே இப்போ செகண்ட் மேரேஜ் வந்து சிம்பிளாக பண்ணிக்கிட்டாங்க.
ஆமாம்.
ஸோ ரெண்டு பேருக்கு மனசு ஒத்து போச்சுன்னா ஓகே. நம்ம வந்து அதை ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது, நீங்கள் பண்ணிக்கோங்கன்னு ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி டைவர்ஸ் ஆனவங்க கிட்ட போயிட்டு நீங்கள் மேரேஜ் அவங்களுக்கே இன்ட்ரெஸ்ட் எடுத்து ஓகே நம்ம பண்ணிக்கலாம்னு தோணுச்சுன்னா அது பண்ணிக்கலாம், அது தப்பு கிடையாது.
பண்ணிக்கலாம்.
அதுதான் பெரியாரும் நம்மளுக்கு சொல்லியிருக்காரு, அது தப்பு கிடையாது, அது அவங்கவுங்களோட விஷ்.
கரெக்ட்.
ஆனால் யாரையும் நம்ம ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது, பண்ணிக்கோங்க பண்ணிக்காதீங்க அது மாதிரி எதுவுமே நம்மளோட தாட்டை வந்து அவங்களோட இதில் போயிட்டு திணிக்கக்கூடாது. அவங்களோட விஷ் அது பண்ணிக்கிறது.
ஒரு சவரன் வந்து அப்போ வந்து 12,000 10,000 விற்றுது.
ஆ.
இப்போ வந்து 1 லட்சத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
ம்.
இப்போ நான் கல்யாணம் பண்ணெல்லாம் 2001இல் பண்ணேன்.
ஆ.
ஏன்னா அப்போவே எனக்கு 4 சவரன் போட்டாங்க.
ம்.
இப்போ வந்து ஒரு சவரன் 1 லட்சம் விற்கிது. அப்படி இருக்கும்போது எப்படி பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க?
இப்போ உங்க காலத்துல கல்யாணம் ரொம்ப கிராண்டா அந்த மாதிரி ரொம்ப பாரம்பரியமா நடக்கும்.
ஆ வச்சோம்.
இப்ப இருக்க கல்யாணம்லாம் எப்படி நடக்குது? பாரம்பரியமா இருக்கா?
இப்போல்லாம் வந்து பணக்காரவங்க வைக்கிறாங்க.
பாரம்பரியமா.
ஆமாம், ஏழைங்க வந்து சிம்பிளாக கோயிலில் தாலி கட்டி சிம்பிளாக வீட்டில் வைக்கிறவங்களும் இருக்காங்க, சர்ச்சில் வைக்கிறவங்களும் இருக்காங்க.
இப்போலாம் வந்து இந்த மெகந்தி ஃபங்க்ஷன் அந்த ஃபங்க்ஷன் நிறைய இருக்கு.
அது வசதி இருக்கிறவங்க வச்சுறாங்க, 4 நாள் வச்சுக்கிறாங்க, 10 நாள் வச்சுக்கிறாங்க.
ம்.
இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? 10 நாளாக வைப்பாங்க. நைட்டு ரிசப்ஷன், டிஃபன் சாப்பாடு, காலையில் டிஃபன் முடிச்சிடுறாங்க.
ம். ஓகே. அப்படிங்களா?
அப்படி இருக்கப்பட்டவங்கனாக்கா மத்தியானம் லஞ்சும் முடிச்சு சாயந்தரத்தோட முடிச்சிடுறாங்க.
ம். ஸோ இப்போ இருக்க அந்த செகண்ட் மேரேஜ் ஒன்று இருக்குல்ல, இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் தான் செகண்ட் மேரேஜ் வந்து ஏற்றுக்கிற நிறைய விஷயம் சொல்கிறாங்க.
ம்
இப்போ வந்து ஒருத்தவங்க கல்யாணம் ஆகுது, இப்போ டிவோர்ஸோ ஏதோ இதில் ஹஸ்பண்ட் இறந்து போயிட்டாங்கன்னா இப்போ செகண்ட் மேரேஜ் தான் நீங்கள் ஏற்றுப்பீங்களா அந்த மாதிரி?
ம்
அப்போ இருக்க.
செகண்டு மேரேஜ் அதான் சொல்கிறேனே, வசதி இருக்கவங்களுக்கு செகண்ட் மேரேஜ் கிராண்டாக வைக்கிறாங்க.
ம். ம்.
எது அசிங்கம் பார்க்காம.
ம்.
இல்லாத போட்டால் ஏழ்மையானா சிம்பிளாக கோயிலில் கொண்டு போய் தாலி கட்டிட்டு,
ஏன் செகண்ட் மேரேஜ் அசிங்கமா
அசிங்கமானாக்கா அது வந்து ஒரு வீட்டுக்காரர் இறந்துட்டு ரெண்டாவது கல்யாணம் பண்ணது வந்து தப்பு இல்லை.
ஓகே. தப்பு இல்லை தான். ம்.
குழந்த வாழ்க்கை கொடுக்கணும், இந்த பொம்பளை வாழ்க்கை கொடுக்கணும்.
ம்.
ரெண்டாவது வந்து அது வந்து கிராண்டாக வைக்கிறது வந்து சமுதாயத்தில் இடம் கொடுக்காது.
ஏன் அதுவும் ஒரு கல்யாணம் தான்.
கல்யாணம் தானே.
அதுவும் ரெண்டு பேரும் பிடிச்சி
ஃபஸ்ட்டு வந்து கன்னி கழிச்சிட்டாங்கல்ல, கன்னி கல்யாணம் இருந்தாமல் பரவாயில்ல. கன்னி கழிஞ்சு எல்லாம் முடிஞ்சு ரெண்டாவது கல்யாணம்னாக்கா அது வந்து மனசோகத்தில் பண்ணுறது தான்.
சோகத்துல பண்றாங்க.
ஆமாம்.
ரெண்டு பேருக்கும் பிடிச்சி போய் பண்ற ஒரு விஷயம் எப்படி சோகமாகும்?
ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருக்கு, ரைட்டு. ஊரில் என்ன சொல்லுவாங்க, வீட்டுக்காரர் இறந்துட்டான், இந்த ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டான், போகிறா வரா ஆடுறாம்பாங்க. சமுதாயத்தில் எப்படியே இப்போ நல்லவங்களும் இருக்கிறாங்க, பசங்க இருக்க அந்த பொம்பளைக்கு வாழ்க்கை கொடுக்கணும், நல்ல பையன் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க, குறை சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க.
ஸோ அப்போ இருக்க மேரேஜுக்கும் இப்போ இருக்க மேரேஜுக்கும் வித்தியாசங்கள் ஏதாவது மாறி இருக்கா? எனக்கு நிறைய விஷயங்கள் மாறி இருக்கு, பட் உங்களுக்கு எது ரொம்ப பெருசாக தெரியுது?
ஓகே, அப்போ இருந்த மேரேஜ் என்னன்னா புருஷன் அடித்தாலும் வாங்கிப்பாங்க, அப்யூஸ்னா பரவாயில்ல எல்லாமே அப்படிதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லி இது பண்ணுவாங்க. ஆனால் இப்போ இருக்கிறவங்க வீட்டில் எல்லாருமே வந்து புருஷன் இப்படி ஒரு வார்த்தை இதாக சொன்னாலும் நீ திருப்பி பேசு, நீ தனியாக சம்பாரி. அப்போ இருக்கிறவங்களாம் வந்து வீட்டுக்குள்ளேயே தான் வேலை செய்யணும். சமீபத்தில் கூட ஒரு தனியார் சேனலில் வந்து இந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி என் வீட்டு வர மருமகள்லாம் வந்து வேலைக்கெல்லாம் போகக்கூடாது, அவங்களாம் வந்து வீட்டுக்குள்ளேயே இருக்கணும் அப்படிம்பாங்க. ஸோ இப்போ இருக்கிறதுல ரெண்டு பேருமே வேலைக்கு போகணும், ரெண்டு பேருமே அந்த குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு.
ஓகே.
பட் அப்போ ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருந்தாங்க. இப்போ வந்து ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருக்க முடியாது, ஏன்னா எவன் எப்படின்னு இப்போ தான் தெரிய ஆரம்பிச்சது. ஸோ ஓகே, அதுக்கும் இதுக்கும் வந்து நிறையா அப்யூஸ் இதெல்லாம் கடந்து வந்திருக்கோம். அதே மாதிரி எல்லாத்துக்கும் ஓப்பன் அப் பேச ஆரம்பிச்சிருக்கோம். அண்ட் then அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை. நிறைய விஷயங்கள் மாறி இருக்கு.
இல்லை, நாங்கள் சிம்பிளாக கோயிலில் போய் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம்.
ஸோ அப்போ இருக்க மேரேஜுக்கும் இப்போ இருக்க மேரேஜுக்கும் என்ன வித்தியாசம்?
இல்லை, அப்போ வந்து கலாச்சாரங்கள் நல்லா, ஒரு கல்யாணங்கிறது ஒரு பெரிய ஃபங்க்ஷன் மாதிரி நடத்துவாங்க.
ஓகே.
இப்போ உள்ள மேரேஜ் வந்து ஜஸ்ட்டு அது என்ன சொல்லன்னு தெரியல, ரிஜிஸ்டர் மேரேஜ் மாதிரி போய் சிம்பிளாக முடிச்சிடுறாங்க.
சிம்பிளாக.
ஆமாம்.
இப்போதான் ரொம்ப கிராண்டாக பண்ணுற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அப்படி அப்போதான் ரொம்ப இதுவாக இருக்குமா?
இல்லை, அப்போ நல்லா கிராண்டாக பண்ணுவாங்க, முறையாக பண்ணுவாங்க, கலாச்சாரங்கள் நல்லா இருக்கும்.
ஓகே.
ஆமாம், ஒரு 2 நாள் 3 நாள் ஃபங்க்ஷன் நடத்தி பண்ணுவாங்க.
இப்போலாம் வந்து இப்போ அது நடக்குதா? 1 வீக் 2 வீக்ஸ்லாம் வச்சு வச்சு பண்ணுறாங்க, மெகந்தி ஃபங்க்ஷன் அந்த ஃபங்க்ஷன்.
அது பண்ணுறாங்க, சில இடத்துல பண்ணுறாங்க, சில இடத்துல பண்ணல. ஆமாம்.
ஸோ அதை எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம்.
ஸோ சில பேர் என்ன சொல்கிறாங்க, செகண்ட் மேரேஜ் இருக்குல்ல அதெல்லாம் சிம்பிளாக பண்ணுறாங்க, ஏன் அதை மட்டும் ஏன் கிராண்டாக பண்ணால் தப்பாக பேசுகிறாங்க அப்படிலாம் பேசுகிறாங்க. உங்களுக்கு என்ன தோணுது? செகண்ட் மேரேஜ்மே வந்து ஏன் அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்றாங்க?
இல்லை, செகண்ட் மேரேஜ் முக்கியத்துவம் கொடுப்பாங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு கில்ட்டியான இது இருக்குது. அதுலேருந்து அவங்க வெளியே வந்து பண்ணணும். சில ஊருக்காண்டி நம்ம வாழ, நமக்காண்டி நம்ம வாழ்கிறோம் அப்படின்னு நினைக்கணும்.
ஓகே. ஸோ அதனால செகண்ட் மேரேஜோட ஒரு மேரேஜ்.
ஆமாம், அது மேரேஜ் தானே, இதில் என்ன இருக்குது? செகண்ட் மேரேஜ்னு என்ன மேரேஜ் இல்லையா? அவங்க எதுக்கு அவங்க அதுலேருந்து வெளியே வந்து பண்ணணும்.
இன்னொரு கேள்வி என்னன்னா, அப்போ இருக்க மேரேஜுக்கும் இப்போ இருக்க மேரேஜுக்கும் என்ன நிறைய வித்தியாசங்கள் இருக்கு? இப்போ எப்படி இருக்கு, அப்போ எப்படி இருக்கு? நிறைய பேர் சொல்றாங்க அப்போ ரொம்ப பாரம்பரியமா நடக்கும், அப்போல்லாம் பெரியவங்களை கேட்டு பண்ணுவாங்க, இப்போலாம் அவங்க இஷ்டத்துக்கு பண்றாங்க இப்போ இருக்க ஜெனரேஷன் கிட்ஸ்லாம். ஸோ நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
இப்போ தாட்ஸாவே வந்து ரெண்டு ஜென்ரேஷன்ஸ்க்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு. ஸோ அந்த டைம்ல மேல் டாமினேஷன் அப்படிங்கிறது நிறையவே இருந்தது. இந்த டைம்ல மேல் டாமினேஷன் இருக்கு, ஆனால் அந்த அளவுக்கு இல்லை. இப்போ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற இவங்களும் வந்துட்டாங்க. ஈக்குவாலிட்டி அப்படிங்கிறது ஒன்று போயிட்டு இருக்கு. ஸோ அந்த டைம்ல மேரேஜ் அப்படிங்கிறது நிறையா கல்யாணங்கள் பிடிக்காம நடந்திருக்கு. வீட்டில் ஃபோர்ஸ் பண்றாங்க அப்படிங்கிற காரணத்தினால பொண்ணு வீட்டு சைடு சரி மாப்பிள்ளை வீட்டு சைடு சரி சேர்ந்துட்டு அப்புறம் அவங்க வாழ்க்கை நல்லபடியாக வாழ்றாங்க. இப்போ அப்படிலாம் இல்லை. இப்போ நிறைய மனசு மனசு ஒத்து போயிட்டு செட் ஆச்சுன்னா லவ் பண்ணலாம், செட் ஆகலைன்னா கிளம்பி போயிடலாம். அதுக்கு நிறைய நம்ம சுச்சுவேஷன்ஷிப், அந்த ஷிப் இந்த ஷிப் நிறைய ஷிப்பை வந்து வளர்த்து வச்சிருக்கோம். ஸோ அதுதான் அது இப்போ நிறைய எனக்கு அப்போ இருக்கிறத விட இப்போ இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன் பிடிச்சிருக்கு? ஆமா.
அப்பெல்லாம் வந்து ஒரே நாள் கல்யாணம் முடிஞ்சது. இப்பெல்லாம் ஒரு வாரம் 2 வாரம் இழுத்து.
அது இன்ஸ்டாகிராம் பார்த்து பண்ற அது பைத்தியக்காரத்தனம். அதுக்கெல்லாம் வந்து சப்போர்ட்லாம் பண்ணக்கூடாது. சும்மா இப்படி பண்ணாதான் வெட்டிங், அப்படி பண்ணாதான் wedding, pre photoshoot, after photoshoot. Okay, பிடிச்சிருக்கு அப்படின்னா பண்ணலாம், பண்ணணுங்கிறதுக்காக பண்ணக்கூடாது. ஒரு மெமரிஸ்க்காக ஒரு பண்ணி எடுத்து வைக்கலாம், அவ்வளோதான். மற்றபடி அதுக்கு மேலே
சிம்பிள் வெட்டிங் தான் எனக்கு பிடிக்கும்.
ஏன் சிம்பிள்? அதனால
பிடிச்சவங்க மட்டும், தெரிஞ்சவங்க, நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க மட்டும் கூட இருந்தால் போதும். கிராண்ட் வெட்டிங்கில் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை.
ஓகே,
சிம்பிள் வெட்டிங் தான்.
உங்களுக்கு?
கிராண்ட் வெட்டிங் தான்.
கிராண்ட் வெட்டிங், சிம்பிள் கிராண்ட் எதனால?
ஒரு டைம் தான் நடக்கும் போது நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி, நம்மளுக்கு ஆசைப்பட்டது எல்லாமே பார்த்து பண்ணி இருக்கணும் ஹாப்பியாக.
சரி, ஓகே. ஸோ அந்த காலத்து மேரேஜுக்கும் இந்த காலத்து மேரேஜுக்கும் என்ன வித்தியாசங்கள் இருக்குது, என்னென்னலாம் மாறி இருக்குன்னு நினைக்கிறேன்? சில பேர்லாம் அந்த காலத்து மேரேஜ் தான் வந்து பெஸ்ட்டு, இப்போலாம் வந்து ரொம்ப சும்மா என்டர்டைன்மெண்ட் மாதிரி பண்ணுறதுன்னு நினைக்கிறாங்க. உங்களுக்கு என்ன தோணுது அப்போ இருக்க மேரேஜுக்கும் இப்போ இருக்க மேரேஜ் வித்தியாசங்கள்?
அப்போ வந்து கல்யாணத்தை அப்போ தான் பையனும் பொண்ணையும் பார்க்கவே வைப்பாங்க.
ஓகே.
இப்போ அப்படி இல்லை. முன்னாடியே அரேஞ்ச் மேரேஜ்னா கூட முன்னாடியே பேச வச்சு பழக வச்சு ஓகே அண்டர்ஸ்டாண்டிங் வந்ததுக்கப்புறம் பண்ணுறாங்க.
பழக
அது ஒரு விஷயம் மாறி இருக்கு.
ஓகே, அடுத்து இந்த வரதட்சணை நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு.
அது இப்போ அதிகமாக இருக்கு.
அதிகமாக இருக்கா? மாறலையா?
ஆமாம், அது மாறல, அது மட்டும் மாறாது.
உங்களுக்கு என்ன தோணுது இதை பற்றி? அப்போ
அப்போ வந்து அதான் அன்னைக்கு தான் பார்ப்பாங்கல்ல பொண்ணும் பையனும், அவங்களே ஹாப்பியாக நல்லா இருந்தாங்க. இப்போ ஒரு மாதம் பழகுனாலும் சிலருக்கு அண்டர்ஸ்டாண்டிங் அப்போ கூட இன்னும் வரதில்லை. சிலருது பிரேக்கப்பும் ஆயிடுது, சிலது டைவர்ஸ் ஆயிடுது, சிலது நல்ல மேரேஜ் லைஃப்பில் இருக்காங்க.
ஓகே, ஸோ இந்த செகண்ட் மேரேஜ் பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்கள்? செகண்ட் மேரேஜ் பண்ணவங்களா கிராண்டாக பண்ணக்கூடாது, சிம்பிளாக பண்ணலாம்லாம் பேசுகிறாங்க.
அது அவங்கவுங்க இன்ட்ரெஸ்ட். ஆமாம் ஆமாம்.
உங்களுக்கு?
அப்படிலாம் இல்லை.
செகண்ட் மேரேஜ் கூட ஒரு மேரேஜ், அதுவும் மேரேஜ் தானே, அதை ஏன் சிம்பிளாக பண்ணணும் சில பேர் நினைக்கிறாங்க?
சில பேர் சொல்கிறாங்க, எனக்கு செகண்ட் மேரேஜ்லாம் எதுக்கு, அது வந்து அசிங்கம், இதெல்லாம் எதுக்கு கிராண்டாக பண்ணிக்கலான்றாங்க. உங்களுக்கு ஏதாவது தோணுதா?
அவங்களுக்கு பிடிச்சிருந்தா அவங்க பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
ஃபஸ்ட்டு இருந்தவங்க வந்து ரொம்ப இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணுறது, இந்த மாதிரி டாக்ஸிக்காக அது மாதிரிலாம் இருந்தாங்கன்னா, செகண்ட் வரவங்க ரொம்ப ஹாப்பியாக பார்த்துக்கிட்டாங்கன்னா.
ஒரு நம்பிக்கை. Thank you so much.